இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே இரத்தத்திற்கு தட்டுப்பாடு இல்லாத மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று சொன்னால், ஒருத்தர் எமர்ஜென்சி என்று சொல்லி இன்றைக்கு ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பிரசவ நேரங்களிலும் சரி, விபத்து நேரங்களிலும் சரி, அதிகமான ரத்தங்கள் தேவைப்படும். அந்த ரத்தத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் ரத்தத்திற்கு தட்டுப்பாடு இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் என்று சொல்வார்கள். ஏன் என்று சொன்னால் அதில் இஸ்லாமியர்களுக்குத்தான் அதிகமான விருதுகள் வழங்குகிறது. இரண்டாயிரத்தி ஆறிலே இரண்டாயிரத்தி ஐந்திலே சாய்பாபா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு குழுதான் அதிகமான விருதுகளை தமிழகத்திலே வாங்கும். அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வரைக்கும் அதிகமான ரத்தங்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும் வழங்கி, நன்கொடையாக வழங்கி பல உயிர்களை காப்பாற்றிய ஒரு பங்கு இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று ஆம்புலன்ஸ் சேவையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அனைத்து மாநிலங்களிலும் விட இன்றைக்கு பிற மாநிலங்கள்லாம் நீங்க போனீங்கன்னா சில வீதிகள்ல ஆம்புலன்ஸே கிடையாது, கையிலும் தோளிலும் தூக்கி கொண்டு சென்று போய் அடக்கம் செய்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மாத்திரம்தான் அதிகமான ஆம்புலன்ஸ் சேவைகள் இஸ்லாமிய அமைப்புகள் செய்கிறது. அதில் குறிப்பாக தமுமுக செய்கிறது. இப்படி இவ்வளவு சேவைகள் என்னத்தைத்தான் நம்ம செஞ்சாலும் சரி, கொரோனாவில சொந்த சகோதரன் தன்னுடைய தன்னுடைய தம்பி உடல் எடுக்கிறதுக்கு பயப்பட்டான். அந்த நேரத்திற்கு கூட அந்த நேரத்தில் கூட தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் இஸ்லாமியர்கள் தான் அந்த கொரோனா நேரத்துல உடல்களை எடுத்து கொண்டு போய் அடக்கம் செய்கிற வரைக்கும் நின்று அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நின்றார்கள். சுனாமியாக இருந்தாலும் சரி, சென்னை மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஓடி வந்து உதவக்கூடியவர்கள் இஸ்லாமியராக இருக்கிறார்கள்.